அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? இல்லை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா சாப்பிட்டீங்களா? எல்லாம் வேலைக்கெல்லாம் கிளம்பியாச்சா? வேலைக்கு போயாச்சா? எல்லாம் ரொட்டி ரொட்டி, இது ஒரு ரொட்டி, இது ஒரு குப்பூஸ். உப்பு இல்லை சப்பு இல்லை. மீனா நம்ம வெற்றிகரமாக மூணாவது நாள் ஓடிக்கிட்டு இருக்குது. நான் நயன்தாரா தனுஷ் இதெல்லாம் பயங்கரம் ஓடிக்கிட்டு இருக்கு போலுக்கு. எல்லாம் மார்க்கெட்டிங் தான். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில். ம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
Assalamu alaikum. Assalamu alaikum.
சலாம்.
How are you?
உங்களுக்கு குட். எப்படி ஓடிக்கிட்டு இருக்க? நயன்தாரா தனுஷ் பிரச்சனை பயங்கரமாக போயிட்டுருக்கு. ம் அவன் கடன்காரனாவே எல்லாம் அவன் இது பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப முக்கியம். ம் ம் எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க எல்லாரும் சொல்லுங்க. நல்லா லைனுக்கு வரீங்க, யாருமே பேச மாட்டீங்க, கம்முன்னு இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. எல்லாம் பிஸியாக இருக்கீங்களா? குப்பூஸ் குப்பூஸ் குப்பூஸ். இந்த நாட்டு நடப்பு நம்ம நாட்டில். ம் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமெல்லாம் முன்னெல்லாம் பசங்கள்லாம் காலையில எழுந்திரிச்சு கிரிக்கெட் விளையாட போயிடுவாங்க. அதாவது வாய்க்கால் குளிக்க போவோம். நிறைய பேர் வயலில் மீன் பிடிப்பாங்க, மீன் பிடிப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமெல்லாம் கொஞ்சம் ஜகஜோதியாக இருக்கும். இப்போ என்னடான்னா ஒன்றுமே இல்லை, விளையாடுறதுக்கு இடமும் இல்லை, மீன் பிடிக்க தண்ணியும் இல்லை. ம் ம் ம். மீன் அந்த சேறு வாடை அடிக்குது மீன். அதெல்லாம் மீன் கடுப்பாக இருக்கும். கடல் மீன் வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்குது. புரியுதா இல்லையா? மத்தியானத்துக்கு இதே தான். குழம்பு திண்டா வேறு வாடை இல்லை, ஏதோ பொருள் சாப்பிட்டா தான் சேறு வாடை அடிக்குது.
என்ன சதீஷ் ஜாய், இதெல்லாம் ஒரு வீடியோப்பா, சாப்பிட்றதெல்லாம் நேரம் போட்டுக்கிட்டு இருக்கேப்பான்னு. என்ன பண்ணுறது பாஸ், மானிட்டேஷன் எடுக்கணும்னா அப்புறம் என்ன பண்ணி தான் ஆகணும். ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ ஆச்சார் கிடைக்குதுல்ல. சரி, யாராவது நீங்கள் பேசுனீங்கன்னா நம்ம உரையாடலாம். வேற என்ன நான் என்ன சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்? ஆச்சாருக்காக என்ன பண்ணுறது? அதான் நம்ம என்ன நம்ம இதெல்லாம் காட்டல, சாப்பிட்றோம், பேசுனா பேசுவோம், தெரிஞ்சதை பேசுவோம். எந்த ஊரு ப்ரோ? எந்த ஊரு ப்ரோ? எந்த ஊரா? எந்த ஊரா? எந்த என்ன கேட்க வரீங்க? யார் சாமி? ம். சீர்காழி தமிழன். ம். ம். சீர்காழி. நீங்கள் எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? ஏதோ அப்படி கிராஸ் ஆகும்போது ஏதோ பேசிட்டு போகுது. இந்த மாதிரி பேசினா பரவாயில்ல. எல்லாம் வந்து வந்து பார்த்து பார்த்துட்டு ஓடுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க. அவங்க எதிர்பார்க்க நம்மள்ட்ட இருக்குதா தானே. ம். பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு ஹவர் கிடைக்குது இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம்தான். இது வந்து பங்களாதேஷ் மீன், ஒரே ஆயிலாக இருக்கும். இதெல்லாம் இது கொழுப்பு, அப்படியே இது கொழுப்பு தான். இது இந்த உடம்பு சைடு ஃபுல்லாக கொழுப்பு தான் இது. இது உள்ள சதை இருக்குது, பெரிய மீனாக இருக்குது. இது மீன் கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த ஆற்று மீன், ஆற்று மீனா குளத்து மீனா தெரில, டேஸ்ட் இருக்குது. ஆனால் கொழுப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து வறுக்கலாம், எண்ணெய் ஊற்றாமையே வறுக்கலாம். எண்ணெய் ஊற்றாமையே இந்த மீனை போட்டு ஃபஸ்ட்டு செஞ்சு பொரிச்சோம்னு வச்சுக்கோங்க, அது உள்ள எண்ணெயே வந்து ஒரு பெரிய குளமாவே உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்குது எண்ணெய். இதை வந்து டாக்டர் கூடிய தின்னுங்கிறாங்கண்ணா, நல்லது அப்படின்னு. குப்புஸ் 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 இந்த ஊர் நாட்டு குப்புஸ். பார்சல் கிடைக்குமா? கண்டிப்பாக. எந்த நாட்டில் இருக்கீங்க?
டிஹெச்எல்ல பண்ணுமா, ப்ரொஃபஷனல் கொரியரில் பண்ணுமா, எஸ்டி கொரியரில் பண்ணி விடணுமா? என்ன மீனா தெரியல. ஒரு நேற்று என்னமோ சொன்னான்ல, புசா பிசா என்னமோ என்னமோ பேர் சொன்னானோ பாஸ், அது பேரே புரியல. பங்களாதேஷ் மீன், பங்களாதேஷில் சாப்பிடுவாங்களாம். பேர் வழங்கலை எனக்கு. நேற்று படித்தானோ இந்த மீனை, நேற்று உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம். நேற்று லைவில் இருக்கும். மூணாவது நாளாக வெற்றிகரமாக போயிட்டு இருக்கா. நான் ஞாயிற்றுக்கிழமை லீவா இன்னைக்கு வேலை. எங்கே இருக்கீங்க? இந்தியாவிலையா வெளிநாட்டுலையா? சதீஷ் ஜாய், சதீஷ் தானே? தப்பாக படிக்க போகிறான். நான் இந்தியா, தமிழ் தானே பேசிக்கிட்டு இருக்கேன். பங்களாதேஷ் தாக்கவா? பங்களாதேஷ் தாக்காவா தான் தலைநகரம். நிறைய இந்த பக்காலாலாம் பங்களாதேஷ் மீன் தான் அதிகமாக இருக்குது கடைங்களில். அது ஏன் தெரியல. பங்களாதேஷ் மீன் இல்லைன்னா கத்தார் மீன். தமிழ்நாட்டில் இருக்கீங்களா? ம் ம் சிறப்பு. நான் படிக்கிறீங்களா, வேலையில் இருக்கீங்களா, ஃபேமிலி மேனா, இப்படி போயிட்டுருக்கு? தெரியும்பா, தமிழ் தெரியுங்கிறனால பேசிட்டு இருக்கேன். நான் பங்களாதேஷ் இல்லை, தமிழ்நாடு. என்னப்பா இப்படி வந்து தமிழ் தெரியுமான்னு கேட்டேன்.
ம். ம். எவ்வளோ நேரம் நான் என்ன பேசிக்கிட்டு இருந்தேன்? தமிழா? அந்த மாதிரிலாம் இருக்கு. ஒரே தப்பாக பேசிட்டணும். ம். வேலைக்கு கிளம்பிட வேண்டியதான். ம். இந்த கொழுப்புக்குள்ளே இவ்வளோ சதை இருக்கு. அப்படியே இந்த கொழுப்பை பாருங்க, கொல கொலன்னு இருக்கு கொழுப்பு. அப்படியே கொழுப்பு தான். தின்றுவோம், ஏன்னா நல்லது உடம்புக்கு. மீன் எண்ணெய் குடிக்கிறோம்ல, அதுமாரி தான் இதுவும். சரியான கொழுப்பு. வெறும் முடிஞ்சிச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டோம். வேலைக்கு கிளம்ப வேண்டியதான். ஒரு சின்ன குட்டி கதையை சொல்லிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடுவோமா? சரி இல்லையா? வந்ததுக்கு எல்லாரும் கதைனா பிடிக்கும்ல. ஐயோயோ கதை சொல்லாதீங்க, எங்களுக்கு பிடிக்காது. உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது, உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது. சொல்லாதீங்க, அந்த விஷயத்தை மட்டும் செய்யாதீங்க. கடவுள் குடும்பிய பக்தர் எறும்பின் தன்னம்பிக்கை. ஒரு எறும்போட தன்னம்பிக்கையை பற்றி படிப்போம். தெரிஞ்சுக்கிங்க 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 தெரிஞ்சுக்கிங்க. மடத்தில் ஜென் துறவி ஒருவர் சீடர்களுக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் சீடர்களுக்கு துன்பம் வந்தால் தன்னம்பிக்கையுடன் மனதை தளராமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு புத்தியை அவர்களுக்கு புகட்டுவதற்கு ஒரு சிறு கதை சொல்லி புரிய வைக்க நினைத்தார். அதனால் அவர் ஒரு எறும்பு கதையை தன் சீடர்களுக்கு சொன்னார். அதாவது ஒரு எறும்பு தன் வாழ்வில் தன் வாயில் சற்று நீளமான உணவைப் பொருளை தூக்கிச் சென்றது. அப்போது அது சொல்லும் அது செல்லும் வழியில் ஒரு விரிசல் தென்பட்டது. அதனால் அந்த எறும்பு அதை தாண்டி செல்ல முடியாமல் தவித்து தவித்தது. சற்று நேரம் கழித்து அந்த எறும்பு தன் உணவை அந்த விரிசல் மீது வைத்து அதன் மீது ஊர்ந்து சென்று விரிசலை கடந்து பின் தன் உணவை எடுத்துச் சென்றது என்று கூறினார். பின் அவர்களிடம், அதே போல் தான் நாமும் நமக்கு ஏற்படும் துன்பத்தையும் பாலமாக வைத்து முன்னேற வேண்டும் என்று கூறினார். மேலும் அந்த சிறு எறும்பின் தன்னம்பிக்கை நமக்கு இருந்தாலே நாம் வாழ்வில் எந்த தடையும் எளிதாக கடந்து செல்ல முடியும், துன்பமும் காணாமல் போய்விடும் என்று கூறி அன்றைய பாடத்தை முடித்தார். சரியா? துன்பத்தை படிக்கற்களாக மாற்றி நாம் அனைவரும் அந்த துன்பத்தை வெற்றியாக மாற்றக்கூடிய தன்னம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சரியா இல்லையா? அந்த துன்பம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடங்கி போயிடாம நம்ம என்ன பண்ணணும்? அதற்கான தீர்வை தேடி பிரார்த்திக்கணும். அதற்கான செயல்களை என்னன்னு தேடி அதை செய்யணும். அப்போ தான் அந்த துன்பம் நம்மளை விட்டு விலகும். துன்பம் விலகாமல் இருப்பதில்லை இந்த உலகத்தில். அதே மாதிரி இன்பமும் நிலையாக இருப்பதில்லை இந்த உலகத்தில். இரண்டுமே கடந்து வாழ்வை கரெக்டான முறையில் நாம் எடுத்து சென்றால் நம் வாழ்வு சீரும் சிறப்புமோட இருக்கும், மறுமை வாழும் சிறக்கும். இதுதான் இறைவன் கற்றுக் கொடுக்கின்ற பாதை. நீங்கள் அனைவரும் இதை ஏற்றுக்கொண்டு சிறப்பான முறையில் வாழ நீங்க ஆரம்பிங்க. புரியுதா? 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 அதுதான் விஷயம். இதுலேருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது, துன்பத்தை கண்டு பயந்து ஓடாமல் எதிர்த்து நின்று நீ போராடினால் உன் இறைவன் உனக்கு துணை நிற்பான் என்பதே இதில் சிறந்த கருத்து ஒளிந்திருக்கிறது. ஆகையால் எதனை கண்டும் தோண்டி விடாதே, எதிர்த்து நில். சரியா? ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் நம்ம இதோட இந்த கதையை முடிச்சுக்கிட்டு நம்ம கிளம்பிடுவோம். ஓகேவா?
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போயிட்டு வருகிறேன். அடுத்த நேரலையில் சந்திப்போம்.